Hare Krishna. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வைஷ்ணவத்தை புரிந்து கொள்வது கடினம். ஸ்ரீ வைஷ்ணவத்தில் முழுமையாக யார் ஈடுபாட்டுடன் இருக்கின்றார்களோ அவர்கள் சாதுக்கள். அதனால் அவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று சொல்ல முடியாது. அனைத்தும் அறிந்தவர்கள். ஆனால் அமைதியாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே அவர்களுக்கு முன் நின்று அவர்களை காப்பார். இது கீதையின் சத்திய வாக்கு. இது ஏன் சொல்கின்றேன் என்றால் இது சொல்வதற்கும் காரணம் உண்டு. பகவத்கீதையை முழுமையாக பின்பற்றுபவர்கள் எவராகிலும் அவர்கள் மோட்சத்தை நினைத்து கொண்டுதான் வாழும் வரை வாழ்வார்கள். ஆதலால் அவர்களுக்கு எதன் மீதும் அதிக பற்று இருக்காது. லௌகீக வாழ்க்கையிலும் இயந்திரத்தனமான வாழ்க்கையிலும் ஒதுங்கியே இருப்பார்கள். பேருக்கென்று கடமையாக வாழ்வார்கள். சதா சர்வகாலம் இறைவனை மனதில் நிறுத்தி வாழ்பவர்கள் அவர்கள். துறவியோ சித்தரோ இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் சித்து விளையாட்டு எந்த ஒரு சாகசமும் செய்ய மாட்டார்கள். தியானமோ மூச்சு பயிற்சியோ கூட பெரும்பாலும் பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள் முழு நேரமும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவையே எண்ணிக்கொண்டு எந்த ஒரு செயலிலும் அவரை முன்னிறுத்தி வாழ்பவர்கள் அவர்கள். அவர் நாமம் தவிர அவர்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. ஆதலால் அவர்கள் பிறரிடம் மனம் கோணாமல் நடந்து கொள்பவர்களாக இருப்பார்கள். தான் ஐதீகமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்களே தவிர பிறரை குறை சொல்லி வாழ்பவர்கள் அல்ல. கண்ணன் காட்டிய கீதை வழியில் முடிந்தவரை வாழ முயற்சி செய்பவர்கள் அவர்கள். ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.